Actor Dhanush Aishwaryaவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி ஒரு ட்விட்டர் ஷேர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் செம வைரலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Dhanush அவர்களோட ட்விட்டுக்கு Aishwarya ரஜினிகாந்தும் பதில் சொல்லியிருக்காங்க. லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச்க்கு அப்புறமா ட்ரைலர் ரிலீஸ் ஆச்சு. இந்த ட்ரைலரை Dhanush அவர்கள் அவரோட ட்விட்டர் பேஜில் ஷேர் பண்ணி லால் சலாம் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள், காட் பிளஸ் you அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காரு. இதை பார்த்த ஃபேன்ஸ் பலருமே இவர் Aishwaryaவுக்கு தான் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு, ஆனால் இன்டைரக்டாக டீம்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் Aishwarya ரஜினிகாந்துக்கும் புரிஞ்சிருக்கும் போல இருக்கு. அதனால தான் Dhanush அவர்களுக்கு பதில் சொல்கிற மாதிரி அவங்க ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்டில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, A smile goes many millions அப்படின்னு சொல்லி சிரிச்ச மாதிரியே ஒரு போஸ்டை போட்டிருக்காங்க. இதை பார்த்த ஃபேன்ஸுமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, Dhanush அவர்கள் தனக்கு வாழ்த்துக்கள் சொன்னது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவருக்கு பதில் சொல்கிற மாதிரி தான் இவங்க இந்த போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பலருமே இந்த விஷயத்தை ட்ரெண்டிங்க்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. எது எப்படியோ Dhanush Aishwarya இவங்க ரெண்டு பேரும் திரும்ப ஒன்று சேர்ந்தா நல்லா தான் இருக்கும். ரெண்டு பேருமே அவங்களோட கெரியரில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அவங்களோட வாழ்த்துக்களை இப்போ வரைக்கும் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதே போல் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டா சூப்பராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் பலருமே அவங்களோட ரெக்வஸ்ட்டை வச்சிட்ருக்காங்க.